السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டுமென்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கி இருக்கின்றோம். இந்த தருணத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்திலே மனித சமுதாயத்தை படைத்துவிட்டு அந்த உலகத்துடைய வாழ்க்கையை ஒரு பரீட்சை கூடமாக ஆக்கி இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்த பிறகு பின்னர் மறுமை என்று சொல்லக்கூடிய ஆகிரத்துடைய வாழ்க்கையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி அந்த ஆகிரத்துடைய வாழ்க்கையில இந்த உலகத்தில் வாழ்ந்த வாழ்க்கைக்கான சன்மானங்களை வழங்குவதாக நமக்கு திருக்குர்ஆன் மூலமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் நமக்கு தெரிவித்திருக்கின்றான். உலகத்தில் அல்லாஹ்வை மறுத்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றாமல் ஏனோ தானோ என்று வாழ்ந்தவர்களை நாளை மறுமை நாளிலே மிக பெரிய அளவுக்கு வேதனை செய்யக்கூடிய நரகத்தை கொடுப்பதாகவும், அதே நேரத்தில் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை தன்னுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டு இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா விஷயத்திலுமே முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு வாழ்ந்த மூமின்களுக்கு நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வால் தயாரிக்கப்பட்ட மிக உன்னதமான பரிசுகளை வழங்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்திருக்கின்றான் என்ற செய்திகளையும் நாம் பார்க்க முடிகிறது இந்த மார்க்கத்திலே. அப்படி தீயவர்களுக்கு நாளை மறுமையிலே நரகம் என்று சொல்லக்கூடிய அந்த எச்சரிக்கையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தயார் செய்து வைத்திருக்கின்றான். அந்த நரகத்துடைய வேதனைகள் சம்பந்தமாக நாம் பல நாட்களாக பார்த்தோம். அதனை தொடர்ந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்ல மக்களுக்காக, தன்னை நம்பியவர்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான சொர்க்கத்துடைய இன்பங்கள் எப்படி இருக்கும், அதனுடைய சொகுசுகள் எப்படி இருக்கும், அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி தயார் செய்து வைத்திருக்கின்றான் என்ற செய்திகளை திருக்குர்ஆனுடைய வசனங்கள் மூலமாகவும் நபிகளாருடைய செய்திகள் மூலமாகவும் இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, முதலாவதாக ஒரு முக்கியமான அடிப்படையை நாம் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்பது ரொம்ப அற்பமானது. இந்த உலகத்துடைய வாழ்க்கையை ஏராளமான பேர் என்ன செய்யறாங்கன்னா, இதுல தான் நம்ம நல்லா இருக்கணும், இதுதான் உண்மையான வாழ்க்கை, இதற்காகத்தான் நாம் முயற்சிப்பட வேண்டும் என்று மறுமையை மறந்தவர்களாக சதா இந்த உலகத்துடைய வாழ்க்கையை மூழ்கி அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை மறந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை மறுமையோடு ஒப்பிடக்கூடிய தருணத்துல என்ன திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்னு சொன்னா, தன்னுடைய திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான். அதாவது அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர். அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு செல்வத்தை வாழ்வாதார வாழ்வாதாரத்தை வாரி வழங்குகிறான். இந்த உலகத்துடைய வாழ்க்கையில அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவருக்கு பொருளாதாரத்தை வாரி வழங்குகிறான். அதே நேரத்தில் அளந்தும் கொடுக்கின்றான், குறைத்தும் கொடுக்கின்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வஃபுரிஹு பில் ஹயாத்தி துன்யா, அவர்கள் இவ்வுலக வாழ்வை கொண்டு மகிழ்ச்சி அடைகின்றனர். இந்த உலகம் தான் நமக்கு பெருசு, இந்த உலகத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய செல்வத்தை வச்சு அவர்கள் என்ன செய்கிறார்கள், மகிழ்ச்சி அடைகிறார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் அடுத்தது, ஒமல் ஹயாத்து துன்யா ஃபில் ஆஹிரத்தி இல்லா மதா. ஆனால் மறுமையுடன் ஒப்பிடுகையில், இந்த உலகத்துடைய வாழ்க்கையை மறுமையுடன் ஒப்பிடுகையில் இந்த உலகம் அற்ப இன்பத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படின்ட்டான். இந்த பிரம்மாண்டமான உலகம்தான் இது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தான் நாடியவர்களுக்கு தாராளமா வழங்கி இருக்கிறான். சில நேரங்கள்ல பொருளாதார வசதி படைத்தவரை நாம் பார்க்கும் பொழுது, இப்ப எப்படி சொகுசா வாழ்றாங்க, எவ்வளவு இன்பமா வாழ்றாங்க, நமக்கு அல்லாஹ் தரலையே அப்படின்னு நாம சில நேரத்துல நினைத்தது உண்டு. இந்த உலகத்துடைய சொகுசுல பாருங்க, ஆடம்பரங்களை பாருங்கள். சில பேருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட சொகுசு அல்லாஹ் வழங்கி இருப்பான், ஏராளமான செல்வங்கள் அல்லாஹ் வழங்கி இருப்பான். அப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த இந்த உலகம் இருக்கா இல்லையா, இந்த செல்வம், இந்த பொருளாதாரம், இந்த ஆடம்பரம், இதெல்லாம் மறுமையோடு ஒப்பிடக்கூடிய வகையிலே அற்ப சுகம், ஒண்ணுமே கிடையாது என்று அல்லாஹ் நினைக்கிறான். இந்த செய்தியை முதல்ல நமக்கு சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்பது வீணு, விளையாட்டு, கவர்ச்சி, அற்ப துன்யா, எதுவுமே இல்லை. இதை விட சிறந்தது மறுமைதான். ஒல் ஆஹிரத்தோ ஹைரும் அபுகா, மறுமைதான் சிறந்தது, அதுதான் நிரந்தரமானது என்ற ஒரு தன்மையை நம்முடைய உள்ளத்துல நாம் என்ன செய்யணும், ஆழமாக பதிய வைக்க வேண்டும். எப்படி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் தெரியுமா? மறுமையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்லவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சொர்க்கம் சம்பந்தமாக சொல்லும் பொழுது அதை நீங்க என்ன செய்ய முடியாது, விலையே மதிக்க முடியாது. சொர்க்கத்துடைய தன்மை எப்படி எப்படிப்பட்டது, அதுக்கு ஏதாவது விலை நிர்ணயிக்க முடியுமா? அதோடைய அந்த தகுதியை வந்து சொல்ல முடியுமா? அது இவ்வளவுதான் சொல்ல முடியுமான்னா அப்படி கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒன்னாவது வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். இப்படிப்பட்ட இந்த விலை மதிப்பற்ற சொர்க்கத்தை நோக்கி நீங்கள் விரைந்து வாருங்கள். எப்படி அல்லாஹ் அழைக்கிறான் பாருங்க. சாபிகு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அருதுக அருதுகா க அருளி சமாஇ வல் அருள். உங்கள் இறைவனின் மன்னிப்பை நோக்கியும் சொர்க்கத்தை நோக்கியும் நீங்கள் முந்தி செல்லுங்கள். அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நோக்கி இந்த சொர்க்கத்தை நோக்கி நீங்க என்ன செய்யுங்க, முந்தி செல்லுங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதன் அளவு எப்படிப்பட்டது தெரியுமா? சொர்க்கத்துடைய அளவு எப்படிப்பட்டது தெரியுமா? வானம் பூமியை போல் பறந்து விரிந்தது. வானத்தை எல்லாம் சேர்க்கிறான். வானம் எவ்வளவு பிரம்மாண்டமானது. இந்த பூமியை மட்டும் நீங்க பாக்குறீங்க, வானம் பூமியை விட பறந்து விரிந்தது. இத்தத்தில் இல்லதீன ஆமனு பில்லாஹி வ ருசுலிஹி தாலிக ஃபதுலுல்லாஹி யுதீஹி மையஷா வல்லாஹு துல் ஃபதுலில் அலீம். அப்படிப்பட்ட அந்த வானம் பூமியை போல் பறந்து விரிந்த சொர்க்கம் யாருக்கு தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நம்பியோருக்காக அது தயாரிக்கப்பட்டுள்ளது. இது அல்லாஹ்வின் அருளாகும். இந்த சொர்க்கம் என்னது? அல்லாஹ்வுடைய அருள். அவன் தான் நாடியோருக்கு அதை வழங்குகிறான். அல்லாஹ் மகத்தான அருளுடையவன் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். என்ன விளங்குது? இந்த சொர்க்கம் என்பது வானங்கள் பூமி பரப்பளவு கொண்டது. இதே மாதிரியான இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நமக்கெல்லாம் ரொம்ப பழக்கமான ஒரு வசனம் தான். மூணாவது அத்தியாயம் சூரத்துல் ஆல இம்ரான் நூத்தி முப்பத்தி மூணுல அல்லாஹ் பேசுறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அருதுக சமாவாத்து வல்லருள் உயித்தத்தில் முத்தகீன். உங்கள் இறைவனின் மன்னிப்பை நோக்கியும் சொர்க்கத்தை நோக்கியும் நீங்கள் விரைந்து வாருங்கள்.
உலகத்துல நீங்க சொர்க்கத்தை மறந்துடாதீங்க. உலகத்துல வாழும் பொழுது மறுமையை மறந்து விடாதீர்கள். சதா இந்த உலகம்தான் பெருசு என்று நீங்கள் மறுமையை மறந்துடாதீங்க. விரைந்து வாருங்கள். எதை நோக்கி? உங்கள் இறைவன் உங்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். உங்களுடைய இறைவனுடைய மன்னிப்பை நோக்கியும் சொர்க்கத்தை நோக்கியும் நீங்கள் விரையுங்கள். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது தெரியுமா? வானங்கள் பூமி அளவுக்கு விரிந்து பறந்தது. அப்படிப்பட்ட அந்த சொர்க்கம் யாருக்கு தயார் செய்யப்பட்டிருக்கிறது? ஓ இத்தத்திலில் முத்தகீன். யாரெல்லாம் உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்ந்தார்களோ, இறையச்சத்தோடு வாழ்ந்தார்களோ, அப்படிப்பட்ட தக்குவாதாரிகளுக்காக அந்த சொர்க்கம் தயாரிக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனங்களை நாம் என்ன பார்க்கணும்னு சொன்னா, சொர்க்கம் என்பது விலை மதிப்பற்றது, வானங்கள் பூமி போல மிகப்பெரிய பிரம்மாண்டமானது. அப்படிப்பட்ட சொர்க்கத்தை தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? தயார் செய்து வைத்திருக்கிறான். யாருக்காக? அது யாருக்காக தயாரிக்கப்பட்டுள்ளது? அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களுக்கு, அல்லாஹ்வுடைய தூதரை நம்பக்கூடியவர்களுக்கு, இந்த உலகத்துல பயபக்தியோடு இறையச்சத்தோடு வாழ்ந்த மக்களுக்காக அது தயாரிக்கப்பட்டது பட்டுள்ளது என்று அல்லாஹ் சொல்றான். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கம் எப்படிப்பட்ட சுகங்கள் கொண்டது, எப்படிப்பட்ட இன்பங்கள் கொண்டது, அந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் எப்படியெல்லாம் மிக மிக பிரம்மாண்டமான அளவுக்கு தன்னுடைய நல்ல அடியார்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கிறான் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன் மூலமாகவும் நபிகளாருடைய செய்திகள் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறான். அந்த சுகங்களை, அந்த இன்பங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்களில் நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிய அல்லாஹ் போதுமானவன் என்று துஆ செய்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.